கட்சிகள் கோரிக்கை வைத்தார்களா? இல்லை அறிவார்ந்த பெரியவர்கள் பெரியோர்கள் எடப்பாடியாரை பார்த்து இதை நீங்கள் நிறைவேற்றுங்கள். சட்டம் ஒழுங்கு சந்தி சிரிக்கிறது. ஏய்யா, எப்போதும் நீங்க டிவியை திறந்தா மழை நிலவரம் என்ன டிவியில வரும். இன்னைக்கு வெப்பநிலை எப்படி இருக்கு, காற்று. எடப்பாடியாருடைய வழியை பார்த்துத்தான் இவர் இப்ப நான் வெளிநாட்டுக்கு போறேன் என்று இன்றைக்கு முதலமைச்சர் சொல்லிக் கொண்டிருக்கிறார். எனவே எடப்பாடியாருடைய ஆட்சி என்பது ஒரு
தமிழகத்தினுடைய முதலமைச்சர் அண்ணன் எடப்பாடியார் அவர்களுடைய மாவட்ட கழகத்தினுடைய அவைத்தலைவர், மாவட்ட ஊராட்சி குழுவினுடைய உறுப்பினர் எஸ் திருவிக்கா அவர்களே,
அண்ணன் எடப்பாடியார் கொண்டு வந்த அந்த திட்டத்தில மருத்துவராக இருக்கிறார், படித்துக் கொண்டிருக்கிறார். அந்த திட்டத்தை கொண்டு வந்தது மட்டுமல்ல, ஏக்கரிலே ஆயிரத்தி இருநூறு கோடி ரூபாய் செலவிலே வரலாற்று சிறப்புமிக்க ஆசிய கண்டத்திலேயே மிகப்பெரிய ஒரு கால்நடை பூங்காவை கொண்டு வந்து சேர்த்த மருமகன் சபரிசனை வெளிநாட்டுக்கு விமானத்திலே அனுப்பி வைக்கிறார். தன்னுடைய குடும்ப உறுப்பினர்களை அனுப்பி வைத்து.
இந்த ஆட்சியினுடைய சாதனைகள் இரண்டே சாதனைகள். ஒன்று, இந்த மாநிலத்தினுடைய இளைஞர்களை, இளைய சமுதாயத்தை சீரழித்து போதைப் பொருள் புழக்கத்தில இந்திய துணைக்கண்டத்தில தமிழகம் முதலிடத்தில் இருக்கிறார். அதற்கு அடுத்தபடியாக மூணரை ஆண்டுகளில மூணரை லட்சம் கோடி கடனை பெற்று இன்று தமிழகம் கடன்கார மாநிலமாக இருக்கிறது. இதுதான் இந்த விடியா திமுக அரசினுடைய சாதனை என்பதை நீங்கள் எண்ணி பார்க்க வேண்டும். கஞ்சா விற்கிறது மட்டுமல்ல, போதை ஊசி எங்க பார்த்தாலும் போதை ஊசி போட்டுக்கிறான். நாக்குல ஸ்டாம்பு மாதிரி ஒட்டினா பன்னெண்டு மணி நேரம் போதை இருக்குதுங்கிறான். புதுசு புதுசான போதை பொருள் வந்து விட்டது. இதுதான் கையாலாகாத திமுக ஆட்சியினுடைய லட்சணம் என்பதை நீங்கள் மறந்துவிடக்கூடாது. அது மட்டுமல்ல, புதுசா இப்போ ஒண்ணு வந்துருச்சு, பாலியல் வன்கொடுமை. பிள்ளைகள் எல்லாம் பார்த்து வச்சிருக்காத்தா, தெரியாம வீட்டை விட்டு வெளியே விட்டுறாதீங்க. எவன் புடிச்சு வரானே தெரியுமா? தினந்தோறும் பாலியல் வன்கொடுமை செய்திகள் வராத நாளே இல்லை. அதான் வந்துகிட்டே இருக்குது. சட்டம் ஒழுங்கு, ஊழல் எல்லாம் தலைவிரித்து ஆடிக்கொண்டிருக்கிறார். அதுக்கப்புறம் இதெல்லாம் பத்தி கவலைப்படாத துணை முதலமைச்சராக வரக்கூடியவர் கார் ரேஸ் நடத்துறார். என்ன ரேஸ்? கார் ரேஸ் நடத்துறார். அதுக்கு நூறு கோடி ரூபாய் செலவு பண்றார். ஆனால் நான் அமைச்சராக இருந்த அந்த போக்குவரத்து துறை தொழிலாளர்களுடைய அவல நிலையை பட்டியலிட்டு சொல்ல வேண்டும். ரிட்டையர் ஆனா அரசு அதிகாரிகளுக்கு பென்ஷன் வந்துடும். ஆனால் மின்சாரத்துறையிலும் போக்குவரத்து துறையில இருக்கக்கூடிய ஊழியர்களுக்கு ஒரு சீட்டு தான் கொடுக்குறான். இருப்பாங்க போக்குவரத்து துறை, கேட்டுங்க. நான் அமைச்சராக இருந்த காலத்துல நான் எடப்பாடி அவர்களிடத்தில் பேற்று கேட்டு பெற்று ஆட்சி முடிகின்ற வரை ஓய்வு பெற்ற தொழிலாளர்களுக்கு அவ்வளவு பேருக்கு அந்த நிதி உதவியை கொடுத்துட்டு வந்தோம், ரிட்டையர்மெண்ட் பெனிஃபிட்ஸ். இன்னைக்கு கார் ரேஸ் ஒரு கோடிக்கு நடத்துற, அதை பாவம் அந்த போக்குவரத்து தொழிலாளர் கொடுத்திருந்தா கூட அவன் குடும்பம் நல்லா இருந்திருக்கும்.
அந்த கார் ரேஸ் யார் நடத்தினா, யார் கலந்துகிட்டா? எல்லாம் வெளிநாட்டுக்காரன். இது யாருக்காகவும் நடத்தினதாக செய்தியில் வந்து கொண்டிருக்கிறது. அது ஒரு பக்கம் இருக்கட்டும். அது மட்டுமல்ல, நீட் தேர்வில் வசதியான மாணவர்கள் மட்டுமே பயிற்சி வகுப்புகளுக்கு சென்று மருத்துவராகின்ற வாய்ப்பு இருக்கிறது என்று சொல்லி நீட் தேர்வு பிரச்சனையில் இருந்து ஏழை எளிய தாழ்த்தப்பட்ட மாணவர்கள், அரசு பள்ளியிலே பயிலக்கூடிய மாணவர்களுக்கு ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்க வேண்டும் என்று சொல்லி யாரும் கேட்காத ஒரு திட்டம் ஏழரை சதவீத உள்ஒதுக்கீடை கொண்டு வந்து வருடத்திற்கு அறுநூத்தி ஐம்பது ஏழை எளிய தாழ்த்தப்பட்ட மாணவர்கள் மருத்துவர் ஆக்கிய முதல் முதலமைச்சர் அண்ணன் எடப்பாடியார்.